வணக்கம். அடுத்து வரக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு பகவான் யார் யாரோடு இணையிறப்ப என்னென்ன பலன் தருவார் அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ கேந்திரம் திரிகோணங்களை பிரிக்க வேண்டாம். இப்போ நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்களே. சூரியனோடு ராகு பகவான் இணையும் பொழுது உங்களுக்கு கடனை அதிகப்படுத்துவார். அடுத்தது சந்திரனோடு ராகு பகவான் இணையும் பொழுது பயத்தை காட்டிடுவார். அதே மாதிரி செவ்வாய் பகவானோடு ராகு பகவான் இணையும் பொழுது வம்பு வழக்குகள் கேஸை அதிகப்படுத்தி கொடுத்துருவார். அடுத்தது புதனோடு ராகு பகவான் இணையும் பொழுது தீயவர்கள் நட்பு நமக்கு ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கும். அடுத்தது குருவோடு ராகு பகவான் சேரும் பொழுது உங்களை நிறைய தான தர்மம் செய்ய வச்சு அழகுபடுத்தி பார்ப்பார். இந்த சுக்கரனோட ராகு பகவான் இணையும் பொழுது தவறான வழியில் கூட்டிகிட்டு போய் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இது கருதப்படும். இப்போ ராகுக்கு சொல்லிட்டோம். அடுத்து கேதுவுக்கு நம்ம பார்த்தானே ஆகணும். பொதுவாக ஜாதகத்தில் சூரியனோடு கேது இணையும் பொழுது நல்ல அறிவாற்றல் ஞானத்தை கொடுப்பார். சந்திரனோடு கேது பகவான் இணையும் பொழுது வாழ்க்கையில் உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரக்தியை கொடுத்துருவார். செவ்வாயோடு கேது பகவான் இணையும் பொழுது விவாகரத்தை கொடுப்பார். அதே கேது பகவான் புத பகவானோடு சேரும் பொழுது படிப்பில் தடை, ஞாபக மறதி இதையும் கேது பகவான் கொடுப்பார். குரு பகவான் கேது பகவான் இணையும் பொழுது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இழுத்து கடைசியில் தோல்வியை கொடுத்து விடுவார். அடுத்தது சுக்கரனோடு கேது பகவான் இணையும் பொழுது சன்னியாசி யோகத்தை கொடுப்பார். அடுத்து இதே கேது பகவான் சனி பகவானோடு இணையும் பொழுது நீங்கள் எவ்வளோ ஜாதகத்தில் யோகமாக இருந்தாலும் நல்ல தசாபுத்திகள் நடந்தாலும் ஒரு ஜாதகத்தில் சனி பகவானுடன் கேது பகவான் இணையும் பொழுது நிச்சயமாக தொழிலில் மிகப்பெரிய தடையை கொடுப்பார்.
இப்போ நம்ம பொதுவாக ராகு கேது பற்றி பார்த்துட்டோம். ஆறாம் இடங்கிறது நமக்கு வேலையை குறிக்கக்கூடிய இடம், வேலையாட்களால் நம்ம தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ ஆறாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால், அதாவது விநாயகர் கோயிலாக இருந்தால் இடமிருந்து வலம் 3 முறை நீங்கள் சுற்றிட்டு போனீங்க அப்படின்னா கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிச்சயமாகவே விலகும். ராகு பகவான் சொல்லிட்டோம். இந்த ராகு பகவானுக்கும் தொழிலுக்கும் தடை ஏற்படுத்தக்கூடியதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் இடமிருந்து வலம் 3 முறை சுற்றி வந்தால் உங்களுக்கு தடைகள் விலகும், தாமதங்கள் விலகும், கஷ்டங்கள் விலகும், முன்னேற்றம் படிப்படியாக ஏற்படும். நன்றி, வணக்கம்.